This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
ஃபேமிலியை பிரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு வெளியில போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் இப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும் இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் இது பாக்கியம் கிடைக்கிறதுல கொஞ்சம் டிலே ஆகிறது.
வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology. இன்னைக்கு நம்ம கூட அஸ்ட்ராலஜர் வி ரமணன் இருக்காரு. வருகிற மே பதினாலாம் தேதி நடக்க போற குரு பயிற்சிக்கு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார். குரு பயிற்சி வரப்போகுது. ஸோ மக்கள்லாம் ரொம்பவுமே ஆவலா இருக்காங்க, அவங்கவுங்க ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க. ஸோ மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் சார்?
முதல்ல வந்து மிதுன ராசி வந்து ஒரு டியூவல் சைன், இரட்டைப்படல ராசி. அந்த இரட்டைப்படல ராசியில் அதான் என்ன சொல்லுவாங்க, டியூவல் சைன், பேசிக்காக உபய ராசி. அதில் வந்து நமக்கு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மற்றும் திருவாதிரை புனர்பூசம் மூன்று பாதங்கள் உள்ளது. குரு வந்து இப்போ வந்து அந்த ராசிக்குள்ளேயே பிரவேசிக்கிறார். இந்த தடவை வந்து குருவோட மூமெண்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லா ராசிலையும் ஒரு வருஷம் வந்து அங்கே இருப்பார், கொஞ்சம் வக்கரமாக இருப்பார், இதுவாக இருப்பார் அப்படிங்கிறது. இந்த தடவை வந்து அதிச்சாரமாக போய் கடகத்துக்கு போயிட்டு திரும்பி வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த வீடியோவே வந்து ஒரு மூணு பாகமாகவோ நாலு பாகமாகவோ வரும். இப்போ வந்து மே பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகி அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் மிதுனத்திலேயே இருக்கார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு போகிறார். ஸோ இந்த ஒரு அதிச்சாரத்தில் போகிறதுனால என்னன்னா கிடு கிடு கிடுன்னு குவிக் ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டு அவர் பாட்டு அடுத்த இதுக்கு போயிட்டு திரும்பி வந்து மீதி என்ன முடியலையோ அப்படிங்கிற மாதிரி பார்க்கறதுக்குரிய ஒரு அமைப்பாக இருக்கும். பேசிக்காக மிதுன் ராசி அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாதகாதிபதி, ஏழு பத்து குடையவர், பாதகாதிபதி, தொழில்காரகன், களத்திரக்காரகன் எல்லாமே குருவாக வரார். அவர் வந்து ராசிக்கே வரார். அப்படிங்கும்போது பொதுவாக குரு வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் விருத்தி ஆகும். எஸ்பெஷலி பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து டபுள் the time விருத்தி ஆகுங்கிறது தான். ஸோ இந்த ஒரு அஞ்சு மாதம் நமக்கு மே பதினாலுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மெயினாக வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் விருத்தி பண்ணுறான்னு பார்த்துக்கோங்க. முதல்ல லக்னத்திலேயே இருக்கிறதுனால தன்னுடைய ஆரோக்கியம், மிதுன் ராசி அன்பர்களுடைய ஆரோக்கியமும் அவங்க என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ அந்த விஷயங்களும், அவர் ஏழுக்குடையவர் வந்து ராசிலேயே இருக்கிறதுனால கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வரன் கிடைப்பதும் கல்யாணம் ஆகுவதும் இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பு இதுலெல்லாம் பார்ட்னர்ஸ் கிடைக்கல, நமக்கு ஒரு தகுந்த ஒரு பார்ட்னர் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஸும், தொழில் விருத்தியும், ஏன்னா பத்து குடையரும் அவரே அப்படிங்கிறதுனால தொழில் விருத்தியும் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு காலம்.
கிடைக்கும்.
அவர் பார்க்கக்கூடிய இடம் வந்து ஐந்தாம் இடம். ஸோ புத்திர பிராப்தி, அதே மாதிரி ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இவங்களுக்கு வந்து சேருவது, அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெகுலேட்டிவ் கெயின் வந்து சேருவது, ஒரு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைப்பது, அதே மாதிரி மூத்தவர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைப்பது, பெரிய பெரிய நபர்களுடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது, அதை வச்சு இவங்க எப்படி ப்ராஃபிட்டபிள் ஆக்கிக்கிறாங்க அவங்க கையில இருக்க, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
புத்தி கூர்மை வருவது, அந்த புத்தி கூர்மையினால இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவா முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி குழந்தைகள்னால ஒரு நற்செய்தி, அவங்களுக்கு ஒரு விருத்தி ஆகிறதுனால அவங்கள்ட்டேருந்து ஒரு நற்செய்தி, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும்.
ஓகே.
ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு வந்து கல்யாணம் ஆயிடும். முதல்ல கல்யாணம் ஆயிடும், வரன் கிடைக்கும், இதெல்லாம் வந்து அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய லைஃப் பார்ட்னர்னுடைய ஆரோக்கியம், அவங்களோட வெல்பீயிங் எல்லாமே வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும்.
நல்லா.
அவங்களோட சப்போர்ட் சிஸ்டமும் ஃபுல்லாக கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடம் வந்து ஒரு ஒரு சிக்கலான சூழ்நிலையில இருக்கு. இப்போ எனக்கு அங்கே வந்து ராகு வந்து இன்னும் ஒரு நாலு நாள் அங்கே வந்துடுவாரு. கொஞ்ச நாள்ல சனீஸ்வரர் வக்கரமானாக்கா அந்த ஒன்பதாம் இடத்தை வந்து கொஞ்சம் ட்ரபிள் பண்ணக்கூடிய காலம். ஒன்பதாம் இடம்ங்கிறது தகப்பனார் ஸ்தானம். அதே மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம் எல்லாம். இதுல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இந்த ஒரு அஞ்சு மாசத்துக்கு குருவனுடைய பார்வை அங்க இருப்பதனால இருக்கிற பிரச்சனைகளை மினிமைஸ் பண்ணி முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த பார்வை தப்பும் பொழுதுதான் நமக்கு வந்து பிரச்சனைகள் கூடுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. ஆனா அந்த பார்வை இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து சேஃப். ஸோ பாக்கியம் கிடைக்கிறதுல கொஞ்சம் டிலே ஆகிறது. அதே மாதிரி ஃபாரின் போகணும்னு நினைக்கிறது, ஃபாரின் எஜுகேஷனுக்காக வேண்டி போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் வரும்.
ஓகே.
அதை வந்து ஓவர் கம் பண்றதுக்கு குரு பகவான் வந்து அனுகிரகிப்பார் அப்படிங்கிறது தான். ஆனா தடை இருக்கான்னா இருக்கு. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் விஷயங்கள்.
ஓகே சார். இப்ப தொழில் முனைவோர், இப்போ எம்ப்ளாயீஸ் அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் சார்?
சொந்த தொழில் பார்க்கிறவங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து இப்போ வந்து சனீஸ்வரர் இருக்கார். அவர் வந்து வக்கரமாகக்கூடிய காலம். அது வந்து குருவனுடைய வீடு. மியூச்சுவல் கேந்திரத்துல வந்து குரு பகவான் இருக்கார். அந்த ஏழாம் இடத்தையும் சனீஸ்வரர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கார். பன்னெண்டாம் இடத்தையும் வந்து சனீஸ்வரர் பார்க்கறாரு. குரு பகவானுடைய நேர்பார்வை அந்த ஸ்தானத்துக்கு இல்லைனாலும், பத்தாம் இடத்துக்கு இல்லைனாலும் என்ன ஆகும்னாக்கா ஒரு மியூச்சுவல் கேந்திரத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருக்கும். சனீஸ்வரர் வந்து ஒரு இந்த கிரகம் கிடையாது, குருவுக்கு அகேன்ஸ்டான கிரகம் கிடையாது. அதனால இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொழில் விருத்தி எல்லாமே வந்து இந்த காலகட்டத்துல கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் சைன் பண்றது, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்றது, பிஸ்னஸ் மாடிஃபை பண்ணி அதுல இருந்து இன்கம் எக்ஸ்ட்ராக்ட் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த இந்த காலகட்டத்துல நடக்கும். ஆனா என்னன்னாக்கா நமக்கு சனீஸ்வரர் வக்கரமாக கூடிய காலம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும் இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் இதுலயும் சரி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும்.
ஓகே.
ஆனா அப்போ வந்து இவர் ஒன்பதாம் இடத்துக்குரிய ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ குருவனுடைய பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு மாதிரியான தர்ம கர்மாதிபதி யோகத்துல வந்து இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி நடக்கும். ஆனா கொஞ்சம் எசக் பசக்கான சூழ்நிலைகள் இருக்கதான் செய்யும். ஆனா அதையும் தாண்டி விருத்திக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாகவே இருக்கு இவங்களுக்கு.
மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
இது வந்து சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு சொல்லிட்டோம். நீங்க கேட்ட மாதிரி ஆறாம் இடத்துக்கு இப்போ வந்து தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு எட்டுல போய் குரு பகவான் இருக்காரு. ஆறாம் இடத்துக்கு வந்து ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாருனாக்கா ஒரு மாதிரி தனக்கேந்திரத்துல இருக்காருங்கிறதுனால இவங்களுக்கு வந்து காசு பணம் வருவதுல வந்து ஒரு தடை இருக்காது. என்னெல்லாம் வரணுமோ அதெல்லாம் வரும். ஆனா இந்த எட்டாம் இடத்துல போய் குரு பகவான் மறையிறதுனால கொஞ்சம் ஒரு மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் இவங்க வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஆனா அதை வந்து தகர்த்துண்டு போகிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து சனீஸ்வரருடைய பார்வை இவங்களை விட்டு விலகிடுச்சு. இவங்களுடைய ஆறாம் இடத்துக்குரிய ராசியாதிபதியான செவ்வாய் வந்து நல்ல மூமெண்ட்ல இருக்காரு. அதனால தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்கும், அதுல சந்தேகம் இல்லை. நிறைய வந்து ஒரு ஃபேமிலியை பிரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு வெளியில போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் இவங்களுக்கு வந்து அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அவர் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வருவார் இல்லையா, அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா, அந்த காலகட்டம் இன்னும் நல்லா இருக்கும் இவங்களுக்கு.
ஓகே.
அவர் ஸ்ட்ரெயிட் மோஷன்ல இருக்கும்போது நவம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்டு போயிடுவாரு. ஏன்னா அவங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல வந்து குரு பகவான் வந்துருக்காரு. அதாவது அடுத்த வருஷம் வரக்கூடியதுக்கு ஒரு ட்ரெய்லர் மாதிரி நினைச்சுக்கோங்களேன். அந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இடங்களும் வந்து அவங்களுக்கு அஞ்சாம் இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவார். பேங்க்கு கீ ரெண்டுமே இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து எவ்வளவு வித்ட்ரா பண்ணிக்கிறோமோ அந்த ஒரு ஷார்ட் நோட்டீஸ்ல வித்ட்ரா பண்ணிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பார்த்துன்னு இருக்கார்.
தொழில் ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு. ஸோ கொஞ்சம் ஒரு ஃபாரின் ட்ராவல்ஸ்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. இது வந்து தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு, எம்ப்ளாயீஸ்.
எம்ப்ளாயீஸ்க்கு.
மாணவர்களுக்கு பொதுவாக நல்ல பீரியட். எனக்கு அஞ்சாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருனாக்கா புத்தி கூர்மை நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஃபாரின் போய் படிக்கணும், ஒரு ரிசர்ச் ஓரியன்ட் ஸ்டடியோ இல்லாட்டி அங்கே வந்து ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக வேண்டி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து கொஞ்சம் தடைகளும் எதுவும் இருக்கும். It won't be smooth, ஆனால் கிடைக்கும்.
ஓகே.
அந்த ஒரு அமைப்பு இருக்கு.
இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாக்க?
எல்லாருக்குமே ஒரே ஒரு பிரச்சனை தாம்மா இந்த வருஷத்துல. ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் இந்த ராசி அன்பர்களும் பார்க்குறாங்கங்கிறதுனால நம்ம சொல்லுவோம். சனீஸ்வரரும் ராகுவும் வந்து ஒரு மாதிரியான ஒரு சூழலில் இருக்கக்கூடியது. அதுவும் வக்கரமாகக்கூடிய ஜூன்லேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம். வன துர்கை, துர்கை வழிபாடு, மூத்தவர்கள், அதாவது ஓல்டேஜ் ஹோம் அந்த மாதிரியான இடங்களுக்கு சேவை செய்வது, இதுதான் வந்து பொதுவான ரெமெடி இந்த காலகட்டத்துக்கு. அது பண்ணிட்டே வந்துட்டாங்கனால நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து தடை இல்லாமல் முன்னாடி போகும்.
இவங்களும் அந்த துர்கா அஷ்டகம் அப்படிங்கிற.
துர்கா முப்பத்தி ரெண்டு நாமாவளி துர்கையினுடையது. அது துர்கையே கொடுத்தது, யாரோ கொடுத்தது கிடையாது, துர்கையே சொன்னார்.
ஓகே.
அந்த முப்பத்தி ரெண்டு நாமாவளியை வந்து நல்லா படிச்சாங்கனாலே இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கும். அதை ஒரு மூணு தடவை படிக்கலாம், டெய்லி மூணு தடவை படிச்சாங்கனாலே வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஓப்பன் ஆகும்.
ஓகே, thank you sir.
ம், நன்றி, வணக்கம்.